பொதுவாக சொல்வார்கள் நோயை விளங்குறது மருத்துவத்தினுடைய அறவாசி மருந்து அதில் விளங்கிட்டா அறவாசி மருந்து கிடைச்ச அன்புக்குரியவர்களே விரைவாக நான் கலைஞரத்துக்குவாரே சுருக்கமான நேரம் சுருக்கமான பயான் அன்புக்குரியவர்களே ஒன்பது அடையாளங்கள் இருக்குது வாழ்க்கையில ஒன்பது அடையாளங்களை நாங்கள் பார்த்துட்டோம் என்றா எங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கின்றது தெளிவான சூனியம் விசரின் கதீமின் ஹதேரின் மிக பயங்கரமான வெரி டேஞ்சரான சூனியத்துடைய தாக்கம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது இதுல எந்த சந்தேகமும் கிடையாது அன்புக்குரியவர்கள் இந்த குத்துபாவுடைய கடைசி வரைக்கும் நுணுக்கமாக கேட்போம் தேவையோடு கேட்போம் அன்புக்குரியவர்களே இந்த நோயிலிருந்து எங்களை வெளிக்கொண்டு வருவோம் அதிகமான மக்கள் இன்றைக்கு கஃபீரோ மின் அண்ணா சூனியத்தில் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது ஆனா அவங்க உணர்வதில்லை அவங்களுக்கு தெரியா அவன் நினைச்சு கொண்டிருக்கிறேன் எனக்கு தலைவலி எனக்கு காய்ச்சல் எனக்கு கால்வலி எனக்கு முட்டுவலி எனக்கு மயக்கம் எனக்கு சோர்வு எனக்கு சோம்பரம் அன்புக்குரியவர்களே இவருக்கு சூனியம் தாக்கியிருக்கின்றது كثير من الناس مصاب بسحره أسأل الله أسأل الله ورد على ان تكون بوحشه ازا عز وجل السلامة للجميع الله الله يقول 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 الله الله يقول الله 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 எங்கள் சமூகத்தில் பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் சூனியத்திலே நோயிலே தாக்கத்திலே இருக்கின்றார்கள் ஆனால் வகுவலா எதிரி பஸ் அஸ் யாவரோ கதீமென் அந்த சூனியம் ஜரீதா இருந்தபடியோ கதீமாக ஆகின்றது பழமையானதாக அந்த சூனியம் மாறுகின்றது அஸ்ப அஸ் அக்மன் வஷதீதன் வமோதியன் ஹபீ பத்தர் அது ரொம்ப கஷ்டமானதாக ரொம்ப கடுமையானதாக மிக நோவினை அவனுக்கு தொடர் நோவினை கொடுத்துக் கொண்டிருக்கின்றது அவனே உள்ள அந்த மனிதனிலே மிகப்பெரிய பாதிப்பை தாக்கத்தை உண்டாக்கிக் கொண்டிருக்கின்றது எனவே மீண்டும் சொல்கின்றேன் அன்னம அரிபதுமாறு மாறாது அவு கவுசுயத்தில் மாறாது நோயை விளங்கிறது எனக்கு காய்ச்சல் வந்திருக்கு எனக்கு தலைவலி வந்திருக்கு எனக்கு வௌத்தரி வந்திருக்குது இந்த ஹார்ட்ல பிரச்சினை அன்புக்குரியவர்களே எனக்கு என்ன பிரச்சனை என்று விளங்குறது அறவாசி மருத்துவம் நல்லா விலை கொள்வோம் எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்பது விளங்குறது அன்புக்குரியவர்களே மருந்து அதினை வந்துடும் நீங்க பத்து வீதம் தான் என்ன செய்யும் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான மருந்தை கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்க நோயை விளங்கிட்டீங்கன்னு என்று சொன்னா அன்புக்குரியவர்களே ஒன்பது அடையாளங்கள் ஒன்பது அடையாளங்கள் இருக்குது இந்த ஒன்பது அடையாளமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கும் என்றா நிச்சயம் அவனுக்கு சூனியம் சூனியத்துடைய தாக்கம் உண்டாக இருக்கின்றது அந்த ஒன்பதுல ஒன்று தான் நீங்க இந்த கேள்வி கேட்கிறீங்க இந்த ஒன்பதுல ஒரு அடையாளம் தான் இருக்குது ஒரு அடையாளம் என்ற வாழ்க்கையில இருக்குது இந்த அடையாளம் இருந்தா எனக்கு சூனியம் சூனியம் அடிச்சிருக்குதா செய்திருக்கின்றார்களா ஒன்பதுல ஒன்று இருந்தாலும் அல்லாஹ் எங்கள் எல்லாரையும் பாதுகாக்கணும் சலாமத்தை தரணும் ஆஃபியத்தை தரணும் அடையாளம் என்னோட வாழ்க்கையில் விளங்குதான் நிச்சயமாக சூனியம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்லக்கூடிய அன்புக்குரியவர்களை இதுக்கு இதுல வந்து சின்ன பிள்ள பெரியவங்க ஆண்கள் பெண்கள் இப்படி என்று சொல்லி விதிவிலக்கு கிடையாது இதுல விதிவிலக்கு கிடையாது ஆண்கள் பெண்கள் சின்னவர்கள் பெரியவர்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்றெல்லாம் கிடையாது பண்ணி சூனியம் அன்பு அன்புக்குரியவர்களே அந்த பாதுகாப்பை நாங்கள் செய்யணும் மருத்துவத்தை நாங்கள் செய்யணும் சூனியம் அல்லாஹுடைய ஏற்பாட்டில் தான் அது நடக்கும் தாண்டி எதுவும் நடக்காது ஆனால் சூனியம் உண்மை சூனியம் அல்லாஹ் குரான் சொல்லியிருக்கிறான் சல் அல்லா அலையம் இதை விட்டு பாதுகாப்பு தேடிக்கோங்க பாதுகாப்பு தேடக்கூடிய வழிமுறைகளை சொல்லியிருக்கிறாங்க இது தெரிந்தவர்களுக்கு தெரியும் சூனியம் என்பதே கிடையாது இது போய் இது இது இப்படி எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் இஸ்லாத்துக்குள்ளால அவர்கள்தான் தான் இல்லை அன்பு கூறியவர்களே சூனியத்தை பத்தி எத்தனை சம்பவங்கள் இத்தனை சரித்திரங்கள் இத்தனை குழாவை ஆயத்து மக்களுக்கு தெட்ட தெளிவாக தெரியும் சூனியத்துக்கு சொல்வது சிஹர் இந்த சிஹர் என்ற வார்த்தை

அங்குக்குரியவர்களே விடயத்துக்கு வருகின்றேன் ஒன்பது அடையாளங்கள் ஒன்பது அடையாளங்கள்ல முதலாவது அடையாளம் என்ன தெரியுமா என் வாழ்க்கையில் கதீம் என்று சொல்லக்கூடிய பலமை வாழ்ந்த சூனியக்குரிய தாக்கம் என்ற வாழ்க்கையில் ஏற்பட்டு இருக்கின்றதே சூனியத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை என்பதை நாம் ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்வதுக்கு புரிஞ்சு கொள்வதுக்குரிய முதலாவது அடையாளம் உது முயோது முஷ்கி முஷ்கிலா கதீமா ஃபி ஹயாத்தீங் மசாலத் ஹாவ் மசாலத் முஸ்தம் விர்மா அதிகமா ஒரு அது பிரச்சனை நீண்ட கால பிரச்சனையாக இருக்கிறது எங்களுக்கு எத்தனையோ பிரச்சனை கடை வாழ்க்கையில வந்து இருக்கும் அதனால் கடந்து இருப்போம் அல்லாஹுடைய உதவி இல்லாஹி வகது வஜத்தலக அவங்க நாங்க எத்தனையோ பிரச்சனைகளுக்கு தீர்வை கண்டிருப்போம் ஆனா தீர்வு இல்லாத ஒரு பிரச்சனை பல வருடமாக எங்களை வாழ்க்கையில் இருக்குது நீங்க ஐடென்டிஃபை பண்ணுங்க எனக்கு பிரச்சனை இந்த பிரச்சனை மிச்ச காலமா இருக்குது நீண்ட காலமாக இருக்கு இந்த பிரச்சனை உதாரணமாக எந்த தொழிலிட பிரச்சனை இருக்குது தாத்துல் அமல் அவ் தாத்துல் ஜிவா திருமண பேச்சுவார்த்தை எத்தனை வருஷம் பேசிட்டு இருக்கிறோம் ஆனால் நடக்குது இல்லை சூனியம் செய்யப்பட்டிருக்குது திருவன பேச்சுவார்த்தை வரவே கூடாது என்பதற்காக அதை போல் வியாபாரம் எவ்வளோ ட்ரை பண்ணுறோம் பல விதத்திலும் ட்ரை பண்ணுறோம் பார்த்தா அத்துல் அமல் தொழில உன்னுக்குரியவர்கள் உதாரணமாக இது தொடர் பிரச்சினையாக இருக்குது இப்படி இருந்தால் நிச்சயமாக எங்களுக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது ஷாதா யதுல் அலா முஜூதிஸ் கதீம் இது பழமொழி வாய்ந்த இந்த சூ சூனியம் அதீம் என்று சொல்லக்கூடிய இந்த சூனியம் சூனியத்தாரன் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதற்கு மிகப்பெரிய அடையாளம் இந்த ஒரு அடைய முதலாவது அடையாளம் அன்புக்குரியவர்கள் இரண்டாவது அடையாமல் அலாமத்துலியா அஷ்ஷா முச்ச கர்வேல் கசீர் பிதி கொல்லி குட்டி ஆகினார் அன்புக்குரியவர்களே உணர்வு நாங்கள் உணர்வோம் தொடராக எங்களுக்கு கஷ்டம் நெருக்கடி நாங்கள் நாங்கள் என்ன செய்ய உணர்ந்து கொண்டே இருக்கிறோம் எங்களுக்கு ஏற்பட்டு என்ற அந்த உணர்வு எங்களை கல்வளை உள்ளத்தில மேலுக்கு எங்களை தாக்கம் உண்டாக்கி கொண்டே இருக்குது ஒன்று சபப் சபபோடு இருக்கும் இன்னொன்று பிலா சபப் காரணம் இல்லாத வருத்தம் காரணம் இல்லாத நெருக்கடி காரணம் ஒரு மனுஷனுக்கு ஒரு கஷ்டம் என்று அவர் பிரச்சனை இல்லை அந்த பிரச்சனைக்கு காரணம் சொல்லுவோம் இதனால தான் அவங்க சபம் என்று சொல்லுவார்கள் சபபிரிக்குவி இதால தான் எனக்கு இப்படி பிரச்சனை இந்த காரணத்தால இன்னும் இன்ன இந்த பிரச்சனையால தான் எனக்கு இந்த நெருக்கடி என்று நாங்க சொல்லுவோம் ஆனா சில நேரத்துல சில பக்த கஷ்டத்துல பிரச்சினைகள்ல வலியில வருத்தத்துல இருப்பார்கள் அவர்கள் இடத்துல போய் காரணம் கேட்டால் விழா சபப் வகுவல் லஹ்தர் இது ரெண்டு வகை ரொம்ப டேஞ்சர் காரணம் இல்லாத கவலை காரணம் இல்லாத நெருக்கடி பிரச்சனை சரியா அவசரமாக நாங்க இருக்கு மருத்துவம் செய்யணும் அவசரமாக மருத்துவம் செய்யணும் இது ரெண்டாவது அடையாளம் மூணாவது அடையாளம் அல் அலாமத்து الاندفاع الشديد بصورة كبيرة ومتكررة وخطيرة لافتعال المشكلات مع الاهل مع الوالدين مع الاخوة مندفع بشدة பல பிரச்சனைகள் உண்டாகி கொண்டே இருக்குது பாஞ்சி கொடுத்து கொண்டே இருக்கிறோம் சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கிறோம் யாரோட நெருக்கமான உறவுகளோட தாய் தகப்பனோட குடும்பத்தோட சகோதர சகோதரிமார்களோட எந்த நேரமும் பிரச்சல் சத்தம் இவருக்கு அவங்கள பார்த்தாலே எரிச்சல் அவர் பாஞ்சி கொடுத்ததுக்கு பின்னால பாஞ்சி சத்தம் போட்டதுக்கு பின்னால அவங்களோட பிரச்சனை பண்ணதுக்கு பின்னால கொஞ்ச நேரத்துல உடனே பார்த்தா

நான் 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 செஞ்சது கூடாது கூடாது இப்படி இப்படி தேவையில்லாத வேலை உணர்வு வரும் அவனுக்கு இதே செஹர் ஹதீம் இவனை தாக்கி இருக்கின்றது என்பதற்குரிய அடையாளம் உடனே மருத்துவம் செய்யணும் அடுத்தது நாலாவது அடையாளம் من استماع واحد الرقية الشرعية القرآن الثاني القرآن الكريم عرضت لي الصوت الأذان عند مولم رقية شرعية الذي مرتوه إسلام كاتكوري رقية شرعية عند دعاء الأوراد هذا الأذكار القرآن الآيات هذا رقية شرعية مرتوت كاتكوري الآيات هذا يبايخلي ولا كودير يركلا هذا كيرتكي

عند هذا أدم الاستقرار بصورة عامة في حياتك تعيش في قلق الاشياء مستمر يستقر بها الاشياء التي يستقر சொல்றது مكالودا إجتماع العمل الاسري الْأَسْتِقَاءُ خليا مشاكل مشكلات مع الأسرة الأصدقاء إثارة العمل لا اه تريد أن تتعامل مع معا أحد من البشر تنتو وما نوالك كي بورت مشيوان وقطع إيركنا بيركم إللا تلي بيركم குடும்பத்தோட இருக்கிற விருப்பம் இல்லை குடும்பத்தோட பேசுகிற விருப்பம் இல்லை அதை போல வந்து நண்பர்களோட இருக்கிற விருப்பம் இல்லை அப்படியே பேசினாலும் அதுல தொடர்ந்து பாக்கினாலும் பிரச்சனை உண்டாகாது முஷ்கிலா மான் அஷ்வரா குடும்பத்தோட அல் அஸ்தப்பா இத் ஆ பிரச்சனை இல்லை துணிது அந்த ஆ மேடம் அஹ் அல் வஷா அவனோட உள்ளத்தில் எப்பயும் இருக்கும் யாரோடையும் யாரோடையும் எந்த குடுக்கல் வாங்கலும் எந்த புழக்க வழக்கமும் செய்யறதுக்கு விரும்பாத ஒதுங்கின நிலைமை உண்டாகும் சேர் கதையும் கூடிய அடையாளம் அடுத்தது அல்ல அனமற்று சுவாதி ஆறாவது அடையாளம் அதமொழிவான் சின்னம் தூக்கம் ஒழுங்கில்லா போறது

மக்கள் எடுத்து இருக்கின்றார்கள் டொய்லெட் வித்தியாசமாகப் போகும் டொய்லெட்ல அதிகமா இருக்கிறத விரும்புவாரு டொய்லெட்ட விரும்புவாரு எந்த தேவைகள் எதை தேவை இல்லாம வ கேஸ் லி ஹா தல் ம கேர் எங்க நிம்மதி டொய்லெட் குழுக்கு அவருக்கு நிம்மதி மாறி இருக்கிறோம் டொய்லெட் அவருக்கு என்ன ரிலாக்ஸ் மாதிரி இருக்கும் சொல்லுவோம் ரிலாக்ஸ் வேண்டும் சொல்லி அது ஒரு அவங்களுக்கு ஒரு சேட்டிஸ்ஃபை

எந்த ஒரு கவலை எந்த ஒரு நோக்கம் எந்த ஒரு உறுதியும் இல்லாத எந்த ஒரு ஃபியூச்சரை பற்றி எந்த ஒரு கவலை எந்த ஒரு ஃபியூச்சர் நோக்கம் இல்லாதவனை கூல இருப்பான் எல்லாம் முடிஞ்சா விருத்தி அடைஞ்ச நாங்கள் சொல்லுவோம் திருப்தி அடைஞ்ச நிலைமையில் இருக்கிறது இதுவும் சூனியம் செய்யப்பட்டதுக்குரிய எட்டாவது அடையாளம் ஒன்பதாவது அடையாளம் அலமத்து தசியாவல் அஹீரா கடைசி அடையாளம் ஒன்பதாவது அடையாளம் அல்லாஹ் பாதுகாக்கணும் அல்லாஹ் பாதுகாக்கணும் என்னென்று சொன்னா என்னென்று சொன்னா அன்புக்குரியவர்களே அன்ன கலா தஸ்தியோ அந்த ஆடிய நஷ்டத்தை எங்களுக்கு எங்களுக்கு மருத்துவம் செல்ஃப் ட்ரீட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய மருத்துவத்தை செய்யறதுக்கு அவரால் கஷ்டமாக இருக்கு நான் ஆரம்பத்தில் ஒரு சொத்தபால ஞாபகப்படுத்தினேன் செல்ஃப் ட்ரீட்மெண்ட் ருக்கையா சார் ஐயாவர் ஆக சிறந்தது தான் தனக்கு மருத்துவம் செய்யறது செல்ஃப் ட்ரீட்மெண்ட்

أنبكر يا برجلاه إن ذو النذك من غير آتي أو بدر كليه من لامعهم أما يجيب الْمُضَطَرَّ إذا دعاه لا داعي لهؤلاء لا لهؤلاء الله سبحانه وتعالى இப்படிப்பட்ட இந்த நிலைமைகளிலிருந்து எங்கள் எல்லாரையும் பாதுகாப்பான இந்த ஒன்பது அடையாளங்கள் அன்பு கூடியவர்களே இந்த வாழ்க்கையில நாங்கள் காணக்கூடிய அடையாளங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு சூன்யன் ஏற்பட்டிருக்குது என்பதற்குரிய அடையாளமாக இருக்கு எனவே இதிலிருந்து நாங்கள் அடையாளம் கண்டு ஐடென்டிஃபை பண்ண எரிய பாதுகாப்பு தேடி தசீனாத்துகளை செஞ்சு நாங்கள் அது மாதிரி ட்ரீட்மெண்ட்டுகள் சொல்லப்பட்டு அந்த விஷயங்கள்ல நாங்கள் செஞ்சு கனவு ஏழு கனவுகள் சொன்ன அதே போல இது ஒன்பது அடையாளங்கள் ஒன்பது அடையாளங்கள் இந்த ஒன்பது அடையாளங்கள் எங்கெல்லாம் சுபகான எல்லாரையும் பாதுகாப்பான

ينفعنا بما علمنا يا الله

Zilir itu tiub dengan tanggul darah ramane. Marilah kita dah hak musim terma yang Rasulullah SAW fortal yang doa. Marilah kita yang Rasulullah Shallallahu Alaihi Wasallam awal yang kita doakanlah panggul Allah akhirnya itu fadhah kita kan fadhah kita. Alafir kita bertanggungjawab musim ramane. Waalaikumualaikum warahmatullahi wabarakatuh.